இவ்வளவு பெருமை கொண்ட ஒரு இனம் என் இளைய தலைவரை இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் துரும்பை கூட கிள்ளி போடாமல் வெறும் அனிதாரம் பூசி சினிமாவில் நடித்து விட்டு நேராக இந்த நாட்டின் நாடாள வருகிறாயே நடிகர் விஜய் அவர்களே இதான் என்னுடைய கேள்வி நீ அரசியலுக்கு வரக்கூடாது என்பது என் கேள்வி அல்ல நீ இந்த நாட்டுடைய முதலமைச்சராக ஆகக்கூடாது என்பது எனது பார்வை அல்ல ஒரு சாதாரண இருசக்கர வாகனத்தையே நண்பர்கிட்ட கேட்கும் போது சௌகரியமா லைசன்ஸ் இருக்கா ஓட்டுவியா என்று கேட்டுவிட்டு கொடுக்கிற என் தமிழ் சமூகம் ஏழு கோடி மக்களை ஆளுகின்ற நாட்டுடைய முதலமைச்சர் என்ற அரியாசனத்தை பிரச்சனையில் நடித்தார் என்பதற்காக உனக்கு தருவார்கள் அதுவும் அவர் கிங் மேட்டார் அவரே கிங்கா தான் டேய் கிங்கா இருந்தது தாண்டா நாங்க தான் உட்கார்ந்து இருக்கிறோம் கிங்கு தாண்டா நாங்க ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பல்லவ பேரரசனும் பாண்டிய மன்னர்களும் சேர மன்னர்களும் ஆட்சி செய்த வம்சத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் இங்க அமைதியா தான் இருக்கிறான் ஜனநாயக அரசியலை நம்பித்தான் இருக்கிறான் ஜனநாயக வாழ் வாய்ப்பு அளிக்கின்ற போதான் அந்த இடத்திற்கு வருகிறான் ஆனால் நீங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் துன்மைக்கு நம்ம எல்லாம் தஞ்சை மாவட்டத்துக்காரங்க நீங்க எல்லாம் உட்காந்துருக்கீங்க திருவாரூர்ல இருந்து தஞ்சாவூர் இருந்து தஞ்சாவூர் சாவு வீட்டுக்கு செத்து போன வீட்டுல யார் எழவு கொடுத்தானோ யாரு புள்ளிய பறி கொடுத்தானோ பொண்டாட்டியை பறி கொடுத்தானோ மகன மகன் பறி கொடுத்தானோ அந்த பறி கொடுத்து துக்க வீட்டுல உக்காந்துருவன பனைவனுக்கு கூட்டு என்கிட்ட உங்க துக்கத்தை கலந்துக்கிட்டு போங்கன்னு சொல்ற நீங்க இது எவ்வளவு ஒரு பண்பாடா துப்புரவு பணியாளர்கள் உயிரை வைத்து பணி வச்சு போராடுறான் அவனை கூப்பிட்டு வந்து உனக்கு என்ன பிரச்சனை என் வீட்டுல வந்து சொல்லிட்டு போ இதான் அரசியலா

அமைச்சரா துணைமுக அமைச்சரா அதற்கு பிறகு இந்த நாட்டுக்கு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த கலைஞருடைய மகனே இந்த படிநிலைகளில் இருந்துதான் இந்த மக்களை சந்தித்து துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு வகப்பட்டு அடிபட்டு போலீஸ்காரனுடைய சூசஸ் கலைகளாக மிகுச்சு அவர் வாயே கோடி போச்சு

இங்க இருக்கிற என்னுடைய தாய்மார்கள் எனக்கு ரெண்டு புள்ள விஜய பார்க்க போச்சு கூட்டத்தில் நெசுங்கி செத்து போச்சு அது செத்தால எனக்கு பரவாயில்ல விஜய் என்கிட்ட வாட்ஸ்அப் கால பேசிட்டாரு எனக்கு அதுவே போதும்னு சொல்றேன் இந்த மதத்தனமான மக்களை பற்றி இருக்கிற தமிழ் சமூகத்தை திருத்தி ஒரு நல்வழி காட்டி ஒரு மாற்று அரசியலை இந்த மண்ணில் விதைத்து வருவதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை புரிந்து கொள்வீர்கள் புரிந்து கொள்வீர்கள் புரிய